அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 70 சென்ட் அழகிய செம்மண் பூமி வடக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. அந்த ஏரி வரைக்கும் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. 4 பக்கம் ஒரே சம சதுரமாக வருங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, இல்லை குடோன் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஊரடி பூமியாக வந்துருங்க. இந்த வில்லேஜுங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பூலவாடியிலேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக அரை கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு கம்மி விலையில் ஏரியா அதிகமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லாவே இருக்குங்க. சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வீடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்டில் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி மிஸ் பண்ணாமல் வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 27 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் இந்த பூமியை பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.